உலகம் யாவையும் இயங்க வைக்கும் அன்பினால் ஆன நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியம் ஒன்றை இந்த தளம் மூலமாக நாம் தொடராக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 232வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 233வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். வனத்தையும் உயிர்களையும் அலற வைத்த நபர் தயரதன் முதலானவருக்கு எதிரில் தோன்றுதல். பாடல் எண் 233. இவ்வாறே இயற்கையினை எவர் ஒருவர் துயர் செய்தார், ஒவ்வாத இது செய்தோர்க்கு உடலும் உண்மை புயல் மெய்யோ, எவ்விதமோ நேர்ந்தது என்று மிக வியந்தாரே, அவ்வலிமை வளப்புயலோன் ஆங்கெழவே அயர்ந்தாரே. இதுவே அந்த 233வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இவ்வாறே இயற்கையினை எவர் ஒருவர் துயர் செய்தார் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். இயற்கையினை இவ்வாறாக துன்புற்று அலறும் வண்ணமாக ஆக்கி வைத்தவர் யார்? இயற்கையானது துயரடையக்கூடிய விதத்தில் இயற்கைக்கு விரோதமான இச்செயலை செய்தவர் யார்? ஒவ்வாத இது செய்தோர்க்கு உடலும் உண்மை புயல் மெய்யோ. இயற்கைக்கு ஒவ்வாமை தரும் ஒத்து போகாததும் முரணானதும் இயற்கைக்கும் அடங்காத தன்மையுடன் திகழ்வதுமான இச்செயலை செய்தவர் யார்? இந்த ஒவ்வாமை செயலை செய்தவருடைய உடலும் கூட புயல் வடிவம் தாங்கியதோ? எவ்விதமோ நேர்ந்ததிது என்று மிக வியந்தாரே. அப்படித்தான் இருக்க வேண்டும். அவ்வாறு புயல் வடிவம் தாங்கிய உடலை அவர் பெற்றிருக்கவில்லை என்றால் எவ்விதமாக இச்செயலை திடீரென மிகவும் வேகமாக அந்த நபர் செய்திருக்க முடியும் என்றவாறு பல கேள்விகளை தமது நெஞ்சுள்ளே கேட்டுக்கொண்ட வண்ணமாக அவர்கள் வனத்தையும் உயிர்களையும் அலற வைத்த நபர் செய்த அச்செயலை மிகவும் வியந்து போய் பார்த்த வண்ணமாய் நின்றனர். அவ்வலிமை வளப்புயலோன் ஆங்கு எழவே அயர்ந்தாரே. அவ்வாறு அவர்கள் வியந்து நின்ற அந்த நேரம் அவர்களின் பயண பாதையின் எதிர் திசையில் இருந்து உயிரினங்களின் அலறலுக்கு காரணமான அந்த வளம் கொண்ட வீரத்தை தாங்கியோனும் புயலினையே தனது உடல் வடிவமாக தாங்கிய ஆற்றல் மிக்கவனும் போல் ஒருவன் தோன்றி வந்தான்.
அவ்வாறு வந்தவனை கண்ட அவர்கள் யாவரும் மிகவும் அச்சம் கொண்டவர்களாகவும் உள்ளத்தால் அயற்சி என்னும் சோர்வும் அடைந்தவர்களாகவும் நின்ற வண்ணம் கண்டனர். இதுவே அந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 234வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.